Hello friends, welcome to Best Consulting Services. இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஒரு பாக பிரிவினையின் போது காணாமல் போன ஒரு வாரிசு இருக்காங்க அப்படின்னா அவங்க சொத்தை என்ன பண்ணுறது அப்படிங்கிறத பற்றி இந்த பதிவில் வந்து பார்க்கலாம். ஸோ இப்போ ஒரு நபருக்கு வந்து மூன்று வாரிசுகள் இருக்கான்னு வச்சுக்கலாம். அந்த மூன்று வாரிசுகளில் ஒரு வாரிசு வந்து சின்ன பையன்லேயே வந்து தொலைஞ்சு போயிட்டாரு அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போ அந்த மூன்று பேர்த்தோட அப்பா வந்து சொத்தை வந்து பாகம் பிரிக்காமையே தவறிட்டாரு அப்படின்னா, அப்போது அந்த வாரிசு உரிமை சட்டம் படி அந்த மூணு பேர்த்துக்கும் அவரோட அவங்க அப்பாவோட சொத்துல சரிசமமான பங்கு வந்து இருக்குது. அப்போது மூணு ஏக்கரா இருக்குது அப்படின்னா அந்த மூணு ஏக்கரால மூணு பேர்த்துக்கும் ஒவ்வொரு ஏக்கரா வந்து பங்கு இருக்குது. இப்போது அதில் வந்து அந்த மூணு பேர்த்தில் ஒரு பையன்தான் வந்து காணாமல் போயிட்டார். ஸோ சின்ன வயசுலேயே வந்து ஒரு பத்து வயசுலேயோ பாஞ்சு வயசுலேயோ காணாமல் போயிட்டார் அப்படின்னு வச்சுக்கலாம். அப்போது அந்த அவங்க அப்பா வந்து எந்த பாகக்கராரும் வந்து பண்ணாமல் போயிட்டார். இப்போது இருக்கிறது மூணு ஏக்கரா இருக்கு, ஆனால் வந்து வாரிசு இருக்கிறது ரெண்டு பேர். அப்போது இதை வந்து எப்படி பிரிக்கிறது? அப்போது நம்ம வந்து ஆளுக்கு ஒன்றரை ஏக்கராவை பிரிச்சுட்டோம் அப்படிங்கிற பட்சத்தில் அந்த காணாமல் போன வாரிசு திரும்ப வந்துட்டா என்ன பண்ணுறது? அவர் உயிரோடு இருக்காரா இல்லையா, அது எப்படி வந்து நமக்கு தெரியும்? ஸோ இப்போ இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து வர்றப்போ அந்த சொத்தை யாரும் வந்து வாங்க மாட்டாங்க. ஏன்னா வந்து பாக பிரிவினையில் வந்து நமக்கு வந்து ஒரு சொத்து வந்திருக்கு அப்படின்னா அதை வந்து நம்ம பத்திரப்பதிவு செய்கிறப்பவே என்ன ஆகும் அப்படின்னா, அவங்க இறப்பு சான்றிதழ், அவங்க அப்பாவோட இறப்பு சான்றிதழ் வச்சுருப்பாங்க, அவங்க அப்பாவோட வாரிசு சான்றிதழ் வந்து வச்சுருப்பாங்க. ஸோ அப்போ அந்த வாரிசு சான்றிதழில் அந்த மூணு பேர்த்தோட பேரும் வந்துடும், அந்த மூணு பசங்களோட பேரும் வந்துடும். அப்படி வா வந்துருச்சு அப்படின்னா இப்போ ரெண்டு பேர்த்து மேலே வாங்க முடியாது. வாரிசு சான்றிதழ் வந்து அவங்களுக்கு எத்தனை வாரிசு இருக்கோ ரேஷன் கார்டில் வந்து இருக்கும், அந்த ரேஷன் கார்டில் மூணு பசங்க பேர் இருந்திருக்கும். ஸோ அது இப்போ அந்த மூணு பசங்க பேர்லேயும் வந்து வாரிசு சர்டிஃபிகேட் கொடுத்துருவாங்க. இப்போ வாங்குறவங்க அந்த நீங்கள் மூணு ஏக்கராவையும் ஒட்டுக்கா விற்றீங்க அப்படின்னா அந்த மூணு பேர்த்தோட சைனையும் வந்து வாங்குறவங்க கேட்பாங்க. இல்லை நான் ரெண்டு பேர் தான் இருக்காங்க, ஒருத்தர் காணாமல் போச்சு அப்படின்னு காணாமல் போயிட்டாரு அப்படின்னு நம்ம சொன்னால் அந்த வந்து வாங்குறவங்க வந்து வாங்க மாட்டாங்க. சரி, ஆளுக்கு ஒன்றரை ஏக்கராவை பிரித்து வச்சுக்கலாம் அப்படின்னா அந்த ஒன்றரை ஏக்கராவை பிரித்ததுக்கு அப்புறம் நீங்கள் அதை விற்றீங்க அப்படின்னாலும் அந்த அந்த சொத்து வந்து எப்படி வந்தது அப்படிங்கிறத ப்ரீவியஸ் டாக்குமெண்ட்டை எடுத்து பார்ப்பாங்க. அப்படி பார்க்குறப்போ அந்த வாரிசுன்னு அடிப்படையில் தான் வந்து அந்த சொத்து வந்திருக்குது. அப்போது மூணு வாரிசு இருந்திருக்காங்க, அதில் ஒன்றரை ஒன்றரை ஏக்கராவை பிரிச்சிருக்காங்க அப்படிங்கிற பட்சத்தில் இன்னொரு வாரிசு யார், ஏன் வந்து அவங்களுக்கு பாகம் கொடுக்கல அப்படிங்கிற கேள்வியெல்லாம் வரும். ஸோ அப்போது இதில் வந்து இந்த சொத்தை விற்கவே முடியாதா அப்படின்னா அப்படி கிடையாது. அதுக்கு தான் வந்து கால வரையறை சட்டம் அப்படின்னு ஒரு சட்டம் இருக்குது. அந்த சட்டம் என்ன சொல்லுது அப்படின்னா, ஒரு நபர் வந்து காணாமல் போய் ஏழு வருடங்கள் ஆயிருச்சு அப்படின்னா அவரை வந்து இறந்தவராக நாம் கன்சிடர் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறத சொல்லுது. அப்போது அவர் காணாமல் போன தேதியை நம்ம எப்படி வந்து ப்ரூஃப் பண்ணுறது அப்படின்னா, ஃபஸ்ட்டு வந்து போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணணும். அந்த போலீஸை கம்ப்ளைண்ட் பண்ணி அந்த கம்ப்ளைண்ட் காப்பியை வந்து நம்ம வச்சுக்கணும். அந்த கம்ப்ளைண்ட் காப்பியை வச்சு ஏழு வருஷம் வரைக்கும் அவங்கள வந்து தேட முடியல, அவங்கள வந்து நான் ட்ரேசபிள் சர்டிஃபிகேட் வந்து ஏதாவது கொடுக்குறாங்களா அப்படிங்கிறத பார்த்து அந்த சர்டிஃபிகேட்டை அட்டாச் பண்ணி ஏழு வருடங்கள் ஆயிருச்சு, காலவரையறை சட்டம் படி இவங்க வந்து இப்போ திரும்பி வரக்கூடான வாய்ப்புகள் குறைவு அப்படின்னு சொல்லி நம்ம ஒரு சர்டிஃபிகேட் வாங்கிட்டு அதுக்கு மூலமாக என்ன பண்ணலாம் அப்படின்னா இந்த சொத்தை வந்து விற்கலாம். ஸோ அப்போ தான் காலவரையறை சட்டம் சொல்லுவோம். ஏன்னா வந்து அவர் வந்து இருபது முப்பது வருஷம் கழிச்சு திரும்பி வந்தாருங்கிறக்காக அந்த முப்பது வருஷம் அந்த சொத்தை வச்சிருக்க முடியாது. ஏன்னா அதுக்கு ஒருத்தருக்கு பணம் தேவை இருக்கலாம், இல்லை வந்து அவங்களுக்கு வந்து ஏதாவது வந்து இம்பார்ட்டண்ட்டான தேவைகள் இருக்கலாம். ஸோ அப்போ அதுக்காக வந்து அந்த நிலத்தை யூஸ் பண்ணலாம், இல்லை அந்த நிலத்தை விற்கலாம். ஸோ அவர் வருவாருங்கிறக்காக நம்ம வச்சிருக்க முடியாது. அதே மாதிரி அந்த பாகப்பிரிவில் ஒரு ஒரு ஏக்கராவை பிரிச்சுட்டு ஒரு ஏக்கராவை அவர் வருவார் வருவார்னு வச்சிருக்க வேண்டியதில்லை. ஸோ இப்போ இதை வந்து நம்ம பண்ணலாம். அதுதான் வந்து கால வரையறை சட்டம் வந்து நம்மளுக்கு உதவுது. இப்போ ஒருவேளை அவர் திரும்பி வந்துட்டார், அந்த ஏழு வருஷம் இல்லாமல் ஒரு பத்து வருஷம் பாஞ்சு வருஷம் கழிச்சு திரும்பி வந்துட்டார் அப்படின்னா அதுக்கு வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னா அந்த ரெண்டு அண்ணன் தம்பியும் சேர்ந்து ஏதாவது ஒரு அமௌண்ட்டை கொடுத்து செட்டில் பண்ணி பார்க்கலாம். அந்த மாதிரி ஏதாவது பண்ணலாம். அதுக்குன்னு வந்து வந்தோடனே அவர் கேஸ் போட்டு அந்த இடத்தையெல்லாம் எதாவது ரத்து பண்ணிடுவாரா அப்படின்னா கண்டிப்பாக வந்து பண்ண மாட்டார். அதை பண்ணவும் முடியாது. ஏன்னா வந்து இந்த மாதிரி வந்து ஏழு வருஷம் காணாமல் போயிட்டாங்க அப்படின்னு சொல்லி நம்ம வந்து சர்டிஃபிகேட்ஸ்லாம் வச்சு தான் வந்து விற்றுருக்குறோம். ஸோ அதனால் அந்த பிரச்சனையும் இருக்காது. ஆனால் கோர்ட் என்ன சொல்லும் அப்படின்னா அந்த இடத்துக்கு தகுந்த ஒரு அமௌண்ட்டை வந்து கண்டிப்பாக அவருக்கு தரம் வந்து சொல்லிடும். அந்த அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் சேர்ந்து அவரோட இடத்துக்கு அந்த ஒரு ஏக்கராக்கு உண்டான அமௌண்ட்டை வந்து கண்டிப்பாக அவருக்கு செட்டில் பண்ணி தான் ஆகணும். ஸோ அது வந்து அவங்களோட இஷ்யூவில் முடிஞ்சிடும். அந்த வாங்கினவங்களுக்கு எந்த பிரச்சனையும் வந்து வராது. ஸோ இதான் வந்து ஒருத்தர் காணாமல் போனாங்க அப்படின்னா அந்த சொத்தை வந்து எப்படியெல்லாம் வந்து நம்ம பண்ண முடியும் அப்படிங்கிறது. ஸோ இதே மாதிரி இன்ஃபர்மேஷன் உங்களுக்கு தொடர்ந்து வேணும் அப்படின்னா எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.